இந்தியா தவறியது அங்குதான், இரண்டாவது டெஸ்டில் இவரை இறக்குங்கள் என கவாஸ்கர் அறிவுரை கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் முதல் போட்டியில் பிட்ச் பேட்டிங்க்கு நன்கு ஒத்துழைத்தும் ஐந்து சதங்கள் அடித்தும் தோல்வியடைந்திருக்கிறது இந்தியா. நூற்றி நாற்பத்தெட்டு வருட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு போட்டியில் ஐந்து சதங்கள் அடித்து தோல்வியடைந்த முதல் அணி என்ற மோசமான சாதனையை கில் அண்ட் கோ படைத்திருக்கிறது. தோல்விக்கு பிறகு கேப்டன் கில், நாங்கள் கேட்ச்களை தவறவிட்டோம், லோயர் ஆர்டரில் பேட்டர்கள் சரியாக ஆடவில்லை, வேகமாக அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழக்கிறோம், இது சரி செய்வதற்கு என்ன வழி என்பதை யோசிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். நாங்கள் ஒரு இளம் அணி, என்றுமே கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம் என்று காரணங்களை அடுக்கினார். இந்த நிலையில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் முதன் முதலில் பத்தாயிரம் ரன்களை அடித்த முன்னாள் இந்திய வீரர் சுனில் கவாஸ்கர் இங்கிலாந்துக்கு எதிரான தோல்விக்கான காரணங்கள் குறித்தும் இரண்டாவது டெஸ்டில் யாரை அணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது குறித்தும் பேசியுள்ளார். சோனி ஸ்போர்ட்ஸிடம் பேசிய அவர், முதல் போட்டியில் ஒட்டுமொத்த பாராட்டுகளும் இங்கிலாந்து அணிக்கே. இந்தியா ஐந்து சதங்கள் அடித்த போதும் அவர்கள் மிகவும் உறுதியாக இருந்தனர். அதுதான் அவர்கள் இறுதியில் விக்கெட்டுகள் எடுக்க வைத்தது. அங்குதான் இந்தியாவும் தவறியது. ஏனெனில் கூடுதல் ரன்கள் சற்று வித்தியாசத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். பேட்டிங்கிற்கு இது நல்ல பிட்ச் என்பதால் பவுலர்களை விமர்சிப்பது கடினம். பும்ரா சிறப்பாக பந்து வீசினார். அவருக்கு யாரேனும் உறுதுணையாக இருந்திருந்தால் அணிக்கு உதவிகரமாக இருந்திருக்கும் என்று கூறியுள்ளார். எனினும் இது முதல் போட்டிதான், பாடங்கள் கற்றிருப்பார்கள் என்று நம்புகிறேன். அடுத்த போட்டிக்கு இன்னும் எட்டு நாட்கள் இருக்கிறது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சர்துல் தாக்கூருக்கு பதில் குல்தீப் யாதவை அணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று கூறியுள்ளார். ஏனெனில் பர்மிங்ஹாம் மைதானம் மணிக்கட்டு சுழற்பந்து வீச்சாளருக்கு சற்று சாதகமாக இருக்கும். இரண்டாவது டெஸ்டிலும் எதுவும் சரியாக நடக்கவில்லை என்றால் ஒருவேளை சாய் சுதர்சன், கருண் நாயர் கழற்றி விடப்படலாம். ஆனால் நான் அவ்வாறு விரும்பவில்லை. அதே சமயம் வாஷிங்டன் சுந்தரை ஆப்ஷனாக பார்க்கலாம். அவரை அணியில் கொண்டு வருவதன் மூலம் அணிக்கு உறுதியான பேட்டிங் கிடைக்கும், பவுலிங் யூனிட்டும் பன்முகமாக இருக்கும் என்று கூறியுள்ளார். ஜூலை இரண்டாம் தேதி தொடங்கும் இரண்டாவது டெஸ்டில் இந்திய அணியில் ஏதேனும் மாற்றம் வேண்டுமா? அப்படியே வேண்டுமென்றால் எந்தெந்த வீரர்களை உட்கார வைக்க வேண்டும், யார் யாரை களமிறக்க வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகள் நடந்து வருகிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.